அல்லாஹ் ஒன்றை தடுத்திருக்கிறான் என்று சொன்னால் அடுத்த வினாடியே அதிலிருந்து விடைபெற்று விட வேண்டும். அது ஹலாலா அல்லது ஹலாலாக யாரும் சொல்லிவிடக் கூடாதா என்கின்ற அந்த சந்தேக ஓட்டம் இருக்கிறதே, அது மனிதனை தடுமாற செய்துவிடும், தூய்மையான வருமானத்திலிருந்து அப்புறப்படுத்திவிடும். இந்த விஷயத்தில் ஒரு மூமின் எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்று நபிகளார் அவர்கள் பாடம் நடத்துகிறார்கள் நமக்கு. என்ன சொல்றாங்க? ஹலால் என்பது தெளிவாக தெரிகிறது, ஹராம் என்பதும் தெளிவாக தெரிகிறது, இரண்டுக்கும் இடைப்பட்ட ஒன்று இது ஹலாலா ஹராமா என்று வருகிறது. இப்படி சந்தேகத்துக்குரிய ஒரு விஷயம் வந்தது என்று சொன்னால் ஒரு மூமின் அதிலிருந்து ஒதுங்கிக் கொண்டால் அவன் தன்னுடைய மார்க்கத்தையும் காப்பாற்றினான், தன்னுடைய மானத்தையும் காப்பாற்றிக் கொண்டான் என்று நபிகளார் சொன்னார்கள். இந்த அளவிற்கு யாரும் தெளிவா சொல்ல முடியாதுங்க. கிண்ணத்தில் பால் இருக்கிறது, ஒருவர் சொல்கின்றார் இதில் தேன் கலந்திருக்கிறது என்று சொல்கின்றார், இன்னொருவர் சொல்கின்றார் இல்லை இல்லை விஷம் கலந்திருக்கிறது என்று சொல்கின்றார். அப்ப மனிதனுடைய மனநிலை என்னவாக இருக்கும்? தேன் கலந்திருந்தாலும் விஷம் என்கின்ற ஒரு சந்தேகம் வந்த பிறகு அந்த பாலை அவன் அருந்தாமல் விட்டு விடுகின்றான்ல, அதுபோலத்தான் சந்தேகம், இது ஹலாலா ஹராமா என்கின்ற ஒரு சந்தேகம் வந்துவிட்டது என்று சொன்னால் அதிலிருந்து ஒதுங்கிக் கொள்ளக்கூடியவன் தன்னையும் காப்பாற்றிக் கொண்டான், தன்னுடைய மார்க்கத்தையும் காப்பாற்றி விட்டான் என்று நபிகளார் சொன்னார்கள். வேலி ஓரத்தில் கால்நடையை மேய்க்க வைக்கக்கூடியவன் ஒரு கட்டத்தில் என்ன செய்வான்? வேலியை தாண்டியும் அந்த கால்நடையை மேய வைத்து விடுவான். அதுபோல சந்தேகத்திற்கு இடமான ஒரு விஷயத்தில் நாம் தொடர்பு கொண்டோம் என்று சொன்னால் அது நாளை நமக்கு ஹராமான விஷயத்திலும் அழைத்து சென்று விடும் என்று நபிகளார் அவர்கள் எச்சரிக்கிறார்கள் என்றால் தூய்மையான வருமானம் எது?
அன்பிற்கினிய சகோதர சகோதரிகளே, ஒரு மனிதன் எப்பொழுது முழுமையான இறை விசுவாசியாக பரிபூரணம் அடைகிறான் என்று சொன்னால், அவனிற்கு அணு அளவிற்கு நன்மை ஏற்பட்டாலும் படைத்த இறைவனை புகழக்கூடியவனாக இருப்பான். மலையளவிற்கு அவனுக்கு துன்பங்கள் ஏற்பட்டாலும் படைத்த இறைவனை சார்ந்தவனாக அவனிடத்திலேயே பாவ மன்னிப்பு தேடக்கூடியவனாக இருப்பான். அணுவளவிற்கு நன்மை வந்தாலும் இறைவனை புகழக்கூடியவன், மலையளவிற்கு துன்பங்கள் வந்தாலும் படைத்த இறைவனிடத்தில் பாதுகாப்பு தேடக்கூடியவன் முழுமையான இறை விசுவாசியாக பரிணாமம் அடைகின்றான். ஏனென்று சொன்னால் இந்த உலக வாழ்வு மனிதர்களுக்கு சோதனையாக அல்லாஹு தாலா கொடுத்திருப்பதாக சொல்கின்றான். ஒரு நன்மை நடக்கிறது என்று சொன்னால் அவன் நாடாமல் அந்த நன்மை நடக்காது. ஒரு தீமை நடக்கிறது என்று சொன்னால் அவன் நாடாமல் அந்த தீமை நடக்காது. நன்மையும் தீமையும் படைத்த இறைவனிடத்திலிருந்து வருகிறது. நான் அவனை முற்றிலும் சார்ந்தவனாக இருக்கின்றேன். எனக்கு இந்த உலக வாழ்வு என்பது சோதனையாக கொடுக்கப்பட்டிருக்கிறது. நான் படைத்த இறைவனை வணங்கக்கூடிய முஸ்லீமாக மட்டுமே நான் இருக்கிறேன் என சொல்லும் பொழுதுதான் அல்லாஹு தாலா என்ன செய்கின்றான்? நீங்கள் கவலைப்படாதீர்கள், பயப்படாதீர்கள், உங்களுக்கு வாக்களிக்கப்பட்ட சோனம் கொடுக்கப்பட்டே தீரும் என்கின்ற அந்த நற்செய்தியை வானவர்கள் கூறுவார்கள் என்று ரப்புல் ஆலமீன் சொல்கின்றான். அப்ப இந்த உலக வாழ்வு என்பது மனிதர்களுக்கு சோதனையானது. அதில் ஒரு மனிதன் முழுமையாக இறை விசுவாசியாக ஆக வேண்டும் என்று சொன்னால் அவன் முற்றிலும் தன்னை இறைவனுக்கு படிந்தவனாக, கட்டுப்பட்டவனாக, அவனை சார்ந்தவனாக இருக்கும் பொழுதுதான் அவன் முழுமையாக இறைவனுக்கு கட்டுப்பட்டு இறை விசுவாசியாக மாறுகின்றான். அப்ப இந்த உலக வாழ்வு என்பது சோதனைங்கிறார் ரப்புல் ஆலமீன். ஒவ்வொரு ஆன்மாவும் மரணத்தை சந்திக்கும். அணு அளவிற்கு நன்மைகள் செய்திருந்தாலும் அணு அளவிற்கு தீமைகள் செய்திருந்தாலும் அது குறித்து மறுமை நாளில் விசாரிக்கப்பட்டு கூலி கொடுக்கப்படும். யார் நரகத்திலிருந்து ஒதுக்கி வைக்கப்பட்டு சொர்க்கத்திற்கு அனுப்பப்படுகிறார்களோ அவர்கள்தான் வெற்றியாளர்கள். இந்த உலகம் என்பது அற்பத்திலும் அற்பம் என்று ரப்புல் ஆலமீன் சொல்கின்றான். இந்த ஒரு அருள்மறை வசனம் இருக்கிறதே, குல்லு நப்சின் தாயிக்கத்துல் மௌத், இந்த உலகம் அற்பத்திலும் அற்பம் என சொல்லக்கூடிய ரப்புல் ஆலமீன் சொல்கின்றான். ஒவ்வொரு ஆன்மாவும் மரணத்தை சந்திக்கும். மரணத்தை சந்திக்காமல் இந்த பூமியில் யாருமே வாழ முடியாது. படைத்த ரப்புல் ஆலமீன் மட்டும்தான் நித்திய ஜீவனாக இருப்பான். அவனால் படைக்கப்பட்ட அனைவரும் மரணித்து விடுவார்கள். அவனால் படைக்கப்பட்ட வானவர்கள் மரணிப்பார்கள். அவனால் படைக்கப்பட்ட ஜின்கள் மரணிப்பார்கள். அவனால் படைக்கப்பட்ட அத்தனை ஜீவராசிகளும் மரணத்தை சந்திக்கும் என்கின்ற ஒரு எண்ணம் மனிதனுக்கு வரும் பொழுது, நாம் இந்த பூமியில் நிரந்தரமாக வாழப்போவது கிடையாது, நாம் மரணித்து விடுவோம் என்கின்ற அந்த எண்ணம் வரும் பொழுது அவன் முற்றிலுமாக இறைவனை சார்ந்தவனாக மாறிவிடுகின்றான். அதுபோல இந்த உலகத்தில் வாழும் பொழுது இந்த உலக வாழ்வு சோதனை என்று அந்த மனிதன் நினைக்கும் பொழுது அணு அளவிற்கு நன்மை செய்தாலும் சரி, அணு அளவிற்கு தீமை செய்தாலும் சரி, அது குறித்து மறுமையில் விசாரிக்கப்பட்டு கூலி கொடுக்கப்படும் என்கின்ற அந்த மறுமையை பற்றிய சிந்தனை வரும் பொழுது அவன் முற்றிலுமாக இறைவனை சார்ந்தவனாக மாறிவிடுகின்றான். அதே போல யார் நரகத்தை விட்டு ஒதுக்கி வைக்கப்பட்டு சொர்க்கத்திற்கு அனுப்பப்படுகிறார்களோ அவர்கள் தான் வெற்றியாளர்கள் என்ற அந்த மறுமையில் நரகத்தை பற்றி அச்சமூட்டும் பொழுது இந்த மனிதன் முற்றிலுமாக இறைவனுக்கு கட்டுப்பட்டவனாக, மறுமை இருக்கிறது, மறுமையில் நரகம் இருக்கிறது, அந்த நரகத்தில் வேதனை கொடுக்கப்படும், இந்த உலக வாழ்வில் அணு அளவிற்கு நன்மை செய்தாலும் மறுமையில் விசாரித்து அந்த நரகத்திற்கு அனுப்பப்பட்டால் கை சேதப்பட்டு நின்று விடுவோம் என்கின்ற அந்த பயம் இருக்கிறதே, அந்த பயம் வரும் பொழுது மனிதன் இறையச்ச விசுவாசியாக முற்றிலும் மாறிவிடுகின்றான். இன்னும் சொல்கின்றான் அல்லாஹு தஆலா, இந்த உலகம் அற்பத்திலும் அற்பங்கிறான். அற்பத்திலும் அற்பம். இந்த உலகத்தில் நீங்கள் எவ்வளவு செல்வங்களை ஈட்டினாலும் சரி, எவ்வளவு புகழோடு பெருமையோடு வாழ்ந்தாலும் சரி, இந்த உலகம் உங்களுக்கு நிரந்தரமானதல்ல, அற்பத்திலும் அற்பம். இந்த இன்பங்கள் என்பது உங்களுக்கு அற்பத்திலும் அற்பம் என ரப்புல் ஆலமீன் சொல்லும் பொழுது இந்த உலகத்தின் மீது மனிதனுக்கு இருக்கக்கூடிய அந்த மோகம் இருக்கிறது, ஆசை இருக்கிறது, இந்த பேராசை இருக்கிறது, அது அவனுக்கு குறைந்து விடுகிறது. அப்ப மறுமை இருக்கிறது, அந்த மறுமையில் மரணம் இல்லாத வாழ்வு உண்டு.
அந்த வாழ்வில் அல்லாஹ் தஆலா மகத்துவமான சொர்க்கத்தில் இன்பங்களை கொடுப்பான் என நினைக்கும் பொழுது மனிதனுக்கு தன்னை அறியாமலே இறைவன் மீது அதிக நேசம் வந்து விடுகிறது. தான் செய்யக்கூடிய ஒவ்வொரு செயலாக இருந்தாலும் சரி, அது படைத்த இறைவன் அங்கீகரித்தது தானா, நமக்காக அனுப்பப்பட்ட தூதர் அவர்கள் அதை அங்கீகரித்திருக்கிறார்களா, சொல்லி இருக்கிறார்களா என பார்த்து பார்த்து மனிதன் என்ன செய்கின்றான், வாழத் தொடங்கி விடுகின்றான். அப்ப இந்த உலக வாழ்வு சோதனை. இந்த உலக வாழ்வு சோதனை என்று சொன்னால் பல்வேறு கட்ட சோதனைகள் வரும், பலவிதமான சோதனைகள் வரும், துயரங்கள் வரும், துன்பங்கள் வரும், நமக்கு நிறைய இழப்பீடுகள் வரும், நமக்கு நிறைய மனக்கஷ்டங்கள் வரும். எவ்வளவு இழப்பீடுகள் வந்தாலும், எவ்வளவு துயரங்கள் துன்பங்கள் வந்தாலும் படைத்த இறைவனை சார்ந்தவனாக இருக்கின்றானே, அவன் இறைவனை நேசிக்கக்கூடியவனாக, இறைவனை மட்டுமே சார்ந்திருக்கக்கூடியவனாக, பரிபூர்ண இறை விசுவாசியாக மாறிவிடுகின்றான். அவன் இந்த உலகம் சோதனை. அல்லதி ஹலக்கல் மௌத்தவல் ஹயாத்தலி எவ்வளவுக்கும் ஐயுக்கும் அகசுனு அமலா, நான் உங்களுக்கு மரணத்தையும் வாழ்வையும் ஏன் கொடுத்திருக்கிறேன் என்று சொன்னால், உங்களில் அழகிய செயலுக்குரியவர்கள் யார் என சோதிப்பதற்காகவே நான் மரணத்தையும் வாழ்வையும் கொடுத்திருக்கிறேன் என்று ரப்புல் ஆலமீன் சொல்கின்றான். அந்த வாழ்வு மரணம் இருக்கின்ற அந்த இடைப்பட்ட காலத்தில் மனிதன் தடுமாறக்கூடிய மிக முக்கிய விஷயம் எதுவென்று சொன்னால், வருமானம் ஈட்டுவதில் நிறைய மனிதன் தடுமாறி விடுகின்றான். எப்படியாவது செல்வத்தை ஈட்டிவிட வேண்டும், எப்படியாவது பொருளோடும் புகழோடும் இந்த பூமியில் வாழ்ந்து விட வேண்டும், நாம் பட்ட கஷ்டங்கள் பிற என்னுடைய சமுதாயத்தினர் என்னுடைய தலைமுறையினர் கஷ்டப்படக்கூடாது என்பதற்காக எப்படியாவது வருமானம் ஈட்டிவிட வேண்டும் என்கின்ற ஒரு நிலையில் மனிதன் இருக்கும் பொழுது, அந்த நிலையில் மனிதன் வருமானத்தை ஈட்டுகின்றானே, அது மிகப்பெரிய ஒரு சோதனையாக அல்லாஹ் தஆலா கொடுத்திருக்கின்றான். முஸ்லிம் என்பவன் எப்படியும் வாழ முடியாது, மூமின் என்பவன் எப்படியும் வாழ முடியாது. இப்படித்தான் வாழ வேண்டும் என்கின்ற அந்த வழிகாட்டுதலை படைத்த இறைவன் காட்டியிருக்கின்றான். வருமானம் ஈட்ட வேண்டும் என்று சொன்னால் அது ஹலாலான முறையில் வருமானம் ஈட்டப்பட வேண்டும். அந்த வருமானம் மறுமையில் நமக்கு நன்மையை தரக்கூடிய ஒன்றாக மாற வேண்டும் என்று சொன்னால், அந்த தூய்மையான வருமானத்திலிருந்து கிடைக்கக்கூடிய அந்த பொருளில் இருந்து தான் தான தர்மங்கள் செய்யப்பட வேண்டும் என்று நபிகளார் அவர்கள் சொல்கின்றார்கள். அல்லாஹு தஆலா தூய்மையானவன், தூய்மையானவற்றை விரும்பக்கூடியவன். தன்னுடைய தூதர்களிடத்தில் சொல்கின்றான், தூதர்களே, நீங்கள் தூய்மையானவற்றையே உண்டு தூய்மையான நற்காரியங்களை செய்து இந்த மக்களுக்கு நீங்கள் உபதேசத்தை செய்யுங்கள், நான் பார்க்கக்கூடியவனாக இருக்கிறேன் என்று சொல்லக்கூடிய ரப்புல் ஆலமீன் சொல்கின்றான், என்னுடைய அடியார்களே, நான் வழங்கியவற்றிலிருந்து நீங்கள் தூய்மையானவற்றை உண்ணுங்கள்,
நீங்கள் அல்லாஹ்வை வணங்கக்கூடியவர்களாக இருந்தீர்கள் என்று சொன்னால் வணக்க வழிபாடு செய்து அவனுக்கு நன்றி செலுத்துங்கள் என்று ரப்புல் ஆலமீன் சொல்கின்றான். தான் தூய்மையானவன் என்கின்றான், நான் தூய்மையானவற்றை விரும்பக்கூடியவன் என்கின்றான் ரப்புல் ஆலமீன். தான் தேர்வு செய்த தூதர்களிடத்தில் சொல்கின்றான், நீங்கள் தூய்மையானவற்றை உண்டு தூய்மையான நற்காரியங்களை செய்யுமாறு கட்டளையிடுகின்றான். தன்னுடைய அடியார்களுக்கு சொல்கின்றான், நான் வழங்கியவற்றிலிருந்து நீங்கள் தூய்மையானவற்றை உண்ணுங்கள், வணங்குங்கள், எனக்கு நன்றி செலுத்துங்கள்ங்கிறான். அவ தூய்மையானவற்றை மட்டுமே ரப்புல் ஆலமீன் விரும்பக்கூடியவனாக இருக்கின்றான். நான் தூய்மையான முறையில் அல்லாஹ் தஆலா காட்டிய ஹலாலான முறையில் வருமானம் ஈட்டி அந்த வருமானத்திலிருந்து ஒரு பேரிச்சம்பழ அளவிற்கு தர்மத்தை செய்தோம் என்று சொன்னால் ரப்புல் ஆலமீன் என்ன செய்கின்றானாம்? அதை தன்னுடைய வலது கரத்தில் வாங்கி, ஒரு அடியான் எப்படி குதிரையை பார்த்து பார்த்து வளர்ப்பானோ அதுபோல அந்த தர்மத்தை வளர்த்து வளர்த்து மறுமை நாளில் உஹது மலையளவிற்கு நன்மையை தருகிறான் என்று சொன்னால் அந்த பேரீச்ச பழ அளவு நன்மை உஹது மலை அளவிற்கு எப்போது மாறுகிறது? தூய்மையான வருமானத்தை ஈட்டி அந்த தூய்மையான வருமானத்திலிருந்து நாம் தர்மம் செய்யும் பொழுதுதான் அது உஹது மலை அளவிற்கு மாற்றி மறுமையில் அல்லாஹ் தஆலா நன்மையாக வழங்குகிறான் என்றால், தூய்மையை பற்றி நிறைய இடங்களில் சொல்கின்றான். தூய்மையான வருமானம், ஹலாலான வருமானம். அந்த ஹலாலான வருமானத்திலிருந்து நீங்கள் அல்லாஹ்வின் வழியில் செலவு செய்யும் பொழுது அது மகத்துவமான கூலி கிடைக்கும் என்று அல்லாஹ்வும் அல்லாஹ்வுடைய தூதரும் நமக்கு உபதேசம் செய்கிறார்கள் என்றால், செல்வம் ஒரு சோதனைத்தான். அதை தான் நபிகளார் அவர்கள் சொன்னார்கள், ஒவ்வொரு உம்மத்துக்கும் ஒவ்வொரு விதமான சோதனை உண்டு. என்னுடைய உம்மத்திற்கு என்ன சோதனை தெரியுமா? செல்வம் தான் சோதனை என்று சொன்னார்கள். ஒரு அடியான் வருகின்றான், நீண்ட தூரம் பயணம் செய்து வருகின்றான், தலைகள் எல்லாம் பரட்ட தலையாக இருக்கிறது, கந்தல் ஆடையாக இருக்கிறது, முகமெல்லாம் சோர்வாக இருக்கிறது, கையேந்தி இறைவனிடத்தில் பிரார்த்தனை செய்கின்றான், யா அல்லாஹ் யா அல்லாஹ் என்று பிரார்த்தனை செய்கின்றான். நபிகளார் அவர்கள் சொல்கிறார்கள், இவனுடைய பிரார்த்தனை எப்படி ஏற்றுக்கொள்ளப்படும்? இவன் உண்டது ஹராம், உடுத்தியது ஹராம், பருகியது ஹராம், ஹராமான விஷயத்திலிருந்து இவன் பிரார்த்தனை செய்தான் என்று சொன்னால் இவனுடைய பிரார்த்தனை எப்படி ஏற்றுக்கொள்ளப்படும்? நாங்க அத்துவாவு ஹுவல் இபாதா, பிரார்த்தனையே ஒரு வணக்கம் என சொன்ன நபிகளார் அவர்கள் சொல்கிறார்கள், ஹராமானதை உண்டு, ஹராமானதை பருகி, ஹராமான வந்த வருமானத்தில் உடையை அணிந்து இறைவனிடத்தில் கேட்கிறான இவனுடைய பிரார்த்தனை எப்படி ஏற்கப்படும் என்று சொன்னார்கள். அவர் பிரார்த்தனை ஏற்றுக்கொள்ளப்பட வேண்டும் என்று சொன்னாலும் நாம் என்ன செய்ய வேண்டும்? ஹலாலான வருமானில் வரக்கூடிய வருமானத்தில் உண்டிருக்க வேண்டும், பருகி இருக்க வேண்டும், உடை அணிந்திருக்க வேண்டும் என்று நபிகளார் அவர்கள் நமக்கு பாடம் நடத்துகிறார்கள் என்றால், இந்த செல்வம் ஈட்டுவதில் மிக மிக எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். நபிகளார் அவர்கள் சொல்கிறார்கள், ஒரு காலம் வரும், அந்த காலம் எப்படி தெரியுமா? மனிதன் செல்வத்தை ஈட்டுவான், அது ஹலாலா ஹராமா என்பதையெல்லாம் பார்க்க மாட்டான், எப்படியாவது செல்வம் வர வேண்டும்.
எப்படியாவது பணம் சேர்க்க வேண்டும் என்கின்ற ஒரு எண்ணம் தான் இருக்குமே தவிர அது ஹலாலான வழியில் வருகிறதா ஹராமான வழியில் வருகிறதா என்பதையெல்லாம் சிந்திக்க மாட்டான். அப்படி ஒரு காலம் வராமல் உலக அழிவே கிடையாது நாங்க நபிகளார் அவர்கள். மனிதனுக்கு இருக்கக்கூடிய ஆசைகள் பேராசையாக மாறி மிகப்பெரிய செல்வந்தராக வாழ வேண்டும், நிறைய வருமானம் ஈட்ட வேண்டும், அந்த வருமானத்தின் மூலம் தன்னுடைய எதிர்கால சந்ததியினருக்கு நிறைய செல்வங்களை சேர்க்க வேண்டும் என விரும்பக்கூடிய மனிதன் ஒரு காலணி அணிந்தால் எப்படி அணிய வேண்டும் என்று நபிகளார் சொல்லியிருக்கிறார்கள். மரண தருவாயில் ஒரு மனிதனுடைய நாவுகள் என்ன உச்சரிக்க வேண்டும், எப்படி இருக்க வேண்டும் என்று நபிகளார் கற்றுக் கொடுத்திருக்கிறார்கள். அப்ப ஒரு மனிதன் பிறந்ததிலிருந்து மரணிக்கிறவரை எப்படி வாழ வேண்டும் என்கின்ற அனைத்து வழிகாட்டுதலும் கொடுக்கப்பட்டு இருந்தும் இந்த வருமானம் என்று வரும் பொழுது மனிதன் தடமாறி விடுகின்றான், தடுமாறி விடுகின்றான். எப்படியாவது செல்வம் வரணும், அந்த செல்வத்தை எப்படியாவது ஈட்டி செல்வந்தராக மாறிவிட வேண்டும் என்கின்ற இந்த பேராசை என்ன செய்கிறது என்று சொன்னால் ஹலால் ஹராமை பேண முடியாத ஒரு நிலைக்கு தள்ளி விடுகிறார்கள். இதைதான் நபிகளார் சொன்னாங்க, ஒரு காலம் வரும் அவன் செல்வம் ஈட்டுவான், அது ஹலாலா ஹராமா என்பதையெல்லாம் பார்க்க மாட்டான். அவனுக்கு ஹராமாக தெரியும், ஆனால் அது ஹலாலாக ஹலால் தான் என யாரும் சொல்லிவிட மாட்டார்களா என்கின்ற கேள்விகள் அவனுக்குள் தோன்றிக் கொண்டே இருக்கும். பலரிடத்துல போய் கேட்பான், இது ஹலால் தானே, இதை நான் இப்படி செய்கின்றேன். அவனே அவன் உள்ளத்தில் சொல்லும், அது தடுக்கப்பட்ட மாதிரி தெரிகிறது, இறைவன் தடுத்த விஷயமாக தெரிகிறது என்று உள்ளம் சொன்னாலும் அவனுடைய நாவுகள் என்ன செய்யும், நிறைய கேள்விகளை கேட்கும். யாராவது ஹலால்னு சொல்லிவிடக் கூடாதா, அப்படி சொல்லி அந்த வருமானத்தை ஈட்டிவிட வேண்டுமே என்கின்ற இந்த பேராசை மனிதனை தடுமாற செய்து விடுகிறது. நபிகளார் அவர்கள் மக்கா வெற்றி கொண்டு விட்டார்கள். மக்கா வெற்றிக்கு பிறகு அந்த மக்களிடத்தில் சொல்கிறார்கள், மதுபானம், செத்தவை, சிலைகளை விற்பது, பன்றி போன்றவை தடை செய்யப்பட்டுள்ளது என்று சொல்கிறார்கள். தோழர்கள் கேட்கிறாங்க, அல்லாஹ்வின் தூதரே, அதிலிருந்து கிடைக்கக்கூடிய கொழுப்பை வைத்துத்தான் கப்பலுக்கு பயன்படுத்துகின்றோம், தோள்களை மெருகூட்டுகின்றோம், விளக்குகளை ஏற்றுவதற்கு பயன்படுத்திக் கொள்கின்றோம், இதை பற்றி சொல்லுங்கள் என்று சொன்னார்கள். நபிகள் அவர்கள் சொன்னார்கள், அல்லாஹ் தஆலா இதை தடை செய்திருக்கிறான் என சொல்லிவிட்டு சொன்னார்கள், யூதர்களை அல்லாஹ்வின் அருளிலிருந்து அவன் அப்புறப்படுத்தட்டும். யூதர்களுக்கு அல்லாஹ் தஆலா கொழுப்பை ஹராமாக்கியிருந்தான், அவர்கள் அதை உருக்கி விட்டு சாப்பிடக்கூடியவர்களாக இருந்தார்கள் என்று அல்லாஹ்வுடைய தூதர்கள் சொல்கின்றார்கள். அல்லாஹ் ஒன்றை தடுத்திருக்கிறான் என்று சொன்னால் அடுத்த வினாடியே அதிலிருந்து விடைபெற்று விட வேண்டும். அது ஹலாலா அல்லது ஹலாலாக யாரும் சொல்லிவிடக் கூடாதா என்கின்ற அந்த சந்தேக ஓட்டம் இருக்கிறதே, அது மனிதனை தடுமாற செய்துவிடும், தூய்மையான வருமானத்திலிருந்து அப்புறப்படுத்திவிடும்.
நபிகளார் சொல்கிறார்கள், எது எது ஹலால் என்பதும் தெளிவாக இருக்கிறது, எது ஹராம் என்பதும் தெளிவாக இருக்கிறது, இரண்டுக்கும் இடைப்பட்ட விஷயம் இருக்கிறது, சந்தேகத்துக்குரியது ஒன்று இருக்கிறது. இந்த விஷயத்தில் ஒரு மூமின் எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்று நபிகளார் அவர்கள் பாடம் நடத்துகிறார்கள் நமக்கு. என்ன சொல்றாங்க? ஹலால் என்பது தெளிவாக தெரிகிறது, ஹராம் என்பதும் தெளிவாக தெரிகிறது, இரண்டுக்கும் இடைப்பட்ட ஒன்று, இது ஹலாலா ஹராமா என்று வருகிறது. இப்படி சந்தேகத்துக்குரிய ஒரு விஷயம் வந்தது என்று சொன்னால் ஒரு மூமின் அதிலிருந்து ஒதுங்கிக் கொண்டால் அவன் தன்னுடைய மார்க்கத்தையும் காப்பாற்றினான், தன்னுடைய மானத்தையும் காப்பாற்றிக் கொண்டான் என்று நபிகளார் சொன்னார்கள். இந்த அளவிற்கு யாரும் தெளிவா சொல்ல முடியாதுங்க. கிண்ணத்தில் பால் இருக்கிறது, ஒருவர் சொல்கின்றார் இதில் தேன் கலந்திருக்கிறது என்று சொல்கின்றார், இன்னொருவர் சொல்கின்றார் இல்லை இல்லை விஷம் கலந்திருக்கிறது என்று சொல்கின்றார். அப்ப மனிதனுடைய மனநிலை என்னவாக இருக்கும்? தேன் கலந்திருந்தாலும் விஷம் என்கின்ற ஒரு சந்தேகம் வந்த பிறகு அந்த பாலை அவன் அருந்தாமல் விட்டு விடுகின்றான்ல, அதுபோலத்தான் சந்தேகம், இது ஹலாலா ஹராமா என்கின்ற ஒரு சந்தேகம் வந்துவிட்டது என்று சொன்னால் அதிலிருந்து ஒதுங்கிக் கொள்ளக்கூடியவன் தன்னையும் காப்பாற்றிக் கொண்டான், தன்னுடைய மார்க்கத்தையும் காப்பாற்றி விட்டான் என்று நபிகளார் சொன்னார்கள். வேலி ஓரத்தில் கால்நடையை மேய்க்க வைக்கக்கூடியவன் ஒரு கட்டத்தில் என்ன செய்வான்? வேலியை தாண்டியும் அந்த கால்நடையை மேய வைத்து விடுவான். அதுபோல சந்தேகத்திற்கு இடமான ஒரு விஷயத்தில் நாம் தொடர்பு கொண்டோம் என்று சொன்னால் அது நாளை நமக்கு ஹராமான விஷயத்திலும் அழைத்து சென்று விடும் என்று நபிகளார் அவர்கள் எச்சரிக்கிறார்கள் என்றால் தூய்மையான வருமானம் எது? அந்த தூய்மையான வருமானத்திலிருந்து கிடைக்கக்கூடிய நிறைவு இருக்கிறதே, அது உணர்வு ரீதியானது, அது உள்ள ரீதியாக புரிந்து கொள்ளக்கூடிய விஷயம். அது வந்து யாரும் சொல்லி எல்லாம் தெரிய முடியாதுங்க. உபதேசம் வந்து கேட்கலாமே தவிர அதனுடைய உண்மையை எப்போது உணர முடியும் என்று சொன்னால் உணர்வு ரீதியாக உரையும் உணர முடியும். அல்லாஹ் தடுத்து விட்டான், அதை நான் செய்ய மாட்டேன், அல்லாஹ் கூடாது என்று சொல்லிவிட்டான், நபிகளார் அவர்கள் தடுத்திருக்கிறார்கள், இது நான் செய்யவே மாட்டேன், அதில் எவ்வளவு இழப்பீடுகள் வந்தாலும் சரி நான் அல்லாஹ் காட்டிய வழியில் மட்டுமே, ஹலாலான வழியில் மட்டுமே வருமானம் ஈட்டுவேன் என்று ஒரு மனிதன் பயணிக்கும் பொழுது, வருமானம் ஈட்டும் பொழுது, தூய்மையான வருமானத்தை ஈட்டும் பொழுது அது உணர்வு ரீதியாக அவர்கள் உணர்வார்கள். அப்படித்தான் அல்லாஹ் தஆலா உணர்த்துவான். கஷ்டம் இருக்காது, நஷ்டம் இருக்காது, குடும்பத்தில் நோய் நொடி இருக்காது, இன்பங்கள் இருக்கும், மகிழ்ச்சி மட்டுமே அவருடைய உள்ளங்களில் இருக்கும். பெரிய செல்வந்தருக்கு கிடைக்காத மகிழ்ச்சி அல்லாஹ் தஆலா அந்த ஹலாலான வரிவில் தூய்மையான வருமானத்தை ஈட்டும் பொழுது அல்லாஹ் தஆலா நமக்கு கொடுப்பான். அதை உணர்வு ரீதியாக மட்டும்தான் உணர முடியும். இன்றைக்கு நம்ம ஹலாலான வருமானம் ஈட்டுகிறோம் என்கின்ற பெயரில் பலர் தவறான தூதரவர்கள் காட்டி தந்த முறைக்கு தவறான விஷயங்களில் ஈடுபடுகிறார்கள். வியாபார மோசடி, பொய் பேசுவது, ஏமாற்றுவது, நம்பிக்கை துரோகம் செய்வது, எடை மோசடி செய்வது என்று ஏராளமான விஷயங்கள் நடந்து கொண்டிருக்கிறது. நபிகளார் அவர்கள் சந்தையில் நடந்து சென்று கொண்டிருக்கின்றார்.
மூட்டையில் தானியங்கள் அடுக்கி வைக்கப்பட்டிருக்கிறது. நபிகளார் அவர்கள் என்ன செய்கிறார்கள்? தன்னுடைய கையை அந்த தானியத்திற்குள்ளே விட்டு உள்ளிருந்து தானியத்தை எடுக்கிறார்கள். தானியம் ஈரமாக இருக்கிறது. என்ன வியாபாரி என கேட்கிறார். மழை பொழிந்து விட்டது என்கிறார். நபிகளார் அவர்கள் சொல்கின்றார், மழை பொழிந்தது சரி, ஈரமான தானியத்தை தனியாக வைத்து காய்ந்த தானியத்தை தனியாக வைக்க வேண்டும் அல்லவா? அதை பார்த்துத்தானே வியாபாரிகள் வாங்குவார்கள். ஆனால் நீங்கள் மறைத்து வியாபாரம் செய்கின்றீர்களே, இப்படி செய்யக்கூடியவர்கள் என்னுடைய உம்மத்தாக இருக்க முடியாது என்று நபிகளார் சொன்னார்கள். வியாபாரம் என்பது நேர்மையாக இருக்க வேண்டும். அந்த வியாபாரம் எப்படி இருக்க வேண்டும் என்று சொன்னால், யாரையும் ஏமாற்றாமல், யாரையும் மோசடி செய்யாமல், உண்மையை சொல்லி உள்ளது உள்ளபடி சொல்லி அந்த வியாபாரம் இருக்க வேண்டும் என்று அல்லாஹ்வும் சொல்கின்றான், அல்லாஹ்வுடைய தூதர் அவர்களும் சொல்கின்றார்கள். ஒரு வியாபாரம் செய்கிறார்கள், இரண்டு பேருக்கும் அந்த வியாபாரம் இருவரும் பிரியும் வரை இருவருக்கும் உரிமை இருக்கிறது. வியாபாரம் செய்யப்பட்டு ஒருவர் சென்று விடுகின்றார். ஆனால் விற்றவர் என்ன செய்கின்றார்? பொய் சொல்லி உண்மையை மறைத்து அவரிடத்தில் விற்று விட்டு இருந்தால் அல்லாஹு தஆலா கேட்கிறான், மறுமை நாளில் உங்களுக்கு உயிர் கொடுக்கப்பட்டு மகசர் மைதானத்தில் நிறுத்தப்படுவீர்களே, அதை நீங்கள் மறந்து விட்டீர்களா என்று ரப்புல் ஆலமீன் கேட்கின்றான். வியாபாரம் செய்யறாங்க. இன்னைக்கு வியாபாரம் செய்யக்கூடியவர்கள் எப்படி இருக்கிறோம் சிந்தித்து பாருங்கள். இன்றைக்கு வரலாறுகள் திரித்து சொல்லலாம், வாளால் தான் இஸ்லாம் பரவியது என்று. ஆனால் வரலாறு சொல்கிறது, வியாபாரத்தின் நேர்மையின் மூலம் இஸ்லாம் இந்தியாவில் பரவியது அல்ல, உலகம் முழுவதும் பரவியதுங்கிறாங்க. நேர்மையான வியாபாரம், வாக்கு தவறாமல் உண்மையை உண்மையாக பேசி உள்ளதை உள்ளபடி பேசி வியாபாரம் செய்திருக்கிறார்கள். அந்த வியாபாரம் பலரை இஸ்லாத்தின் பக்கம் ஈர்த்தது என்று சொன்னால் எந்த அளவிற்கு நேர்மையாக இருக்க வேண்டும். இன்றைக்கும் நாம் வியாபாரம் செய்கின்றோம். சொல்றாரு, இஸ்லாமிய கடையில தாங்க போய் இறைச்சி வாங்கினேன், அரை கிலோ இறைச்சியை ஐந்து முறை தண்ணியில் நனைத்து நனைத்து விற்பனை செய்கின்றார், எடை போடுகின்றார். எனக்கு செல்போனை பத்தியோ கம்ப்யூட்டர் ஸ்பேர்ஸை பத்தியோ தெரியாது, ஆனால் வெளியில் விசாரித்தால் அது ஐம்பது ரூபாய்க்கு கிடைத்துவிடும். ஆனால் என்னுடைய இஸ்லாமிய சகோதரர் அது ஐந்தாயிரம் ரூபாய் சொல்லி என்னை ஏமாற்றி விட்டார். வருத்தப்படுகிறார்கள். அப்ப எப்படி இஸ்லாமியர்கள் வாழ முடியாது? இப்படித்தான் வாழ வேண்டும். இப்படி தூய்மையான வருமானத்தை ஈட்டி அதிலிருந்து செய்யக்கூடிய தர்மம் மட்டுமே அல்லாஹ் ஏற்றுக்கொள்கின்றான். அப்படி உண்டவன் பருகியவன் உடை அணிந்தவனுடைய பிரார்த்தனை தான் ஏற்றுக்கொள்ளப்படும் என்று சொன்னால் எந்த அளவிற்கு கவனமாக இருக்க வேண்டும், மிக எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் என்று நபிகளார் அவர்கள் சொல்கின்றார்கள். இந்த உலகம் அற்பமானது. இந்த செல்வத்தின் மீது மக்கள் தடுமாற்றம் ஏற்படுகிறது. ஏன் என்று சொன்னால் பேராசை தான் இதற்கு காரணமாகி விடுகிறது. இந்த பேராசையை நீங்கள் கட்டுப்படுத்த வேண்டும் என்று சொன்னால் அல்லாஹ்வுடைய அருட்கொடை இருக்கிறதே, அந்த அருட்கொடை நீங்கள் உணருங்கள். எப்பொழுதுமே உங்களுக்கு மேலே இருக்கக்கூடியவர்களை நீங்கள் பார்க்காதீர்கள்.
உங்களுக்கு கீழே இருப்பார்களே அவர்களை பாருங்கள், உங்களுடைய ஆசை கட்டுப்படும் அல்லாஹ்வுடைய தூதர்கள் சொன்னார்கள். நான் வாகனத்தில் இரண்டு சக்கர வாகனத்தில் செல்கிறேன் என்றால் எனக்கு கீழே சைக்கிளில் செல்லக்கூடியவன், நடந்து செல்லக்கூடியவன் இருக்கின்றானே, அவனை விட அல்லாஹ் தஆலா என்னை உயர்வான இடத்தில் வைத்திருக்கின்றானே என்கின்ற என்ன உணர்வு வருகிறது. அப்போது அல்லாஹ்வுடைய அருட்கொடை நமக்கு புரிகிறது. எனக்கு இவ்வளவு வசதி வாய்ப்புகளை கொடுத்து எத்தனையோ லட்சோப லட்ச மக்கள் நடந்தும் சைக்கிளிலும் செல்லும் பொழுது எனக்கு இரண்டு சக்கர வாகனத்தில் செல்லக்கூடிய வாய்ப்பை கொடுத்திருக்கிறானே என்கின்ற அந்த எண்ணம் வரும் பொழுது, அந்த அருட்கொடை புரியும் பொழுது உண்மை விசுவாசி என்ன செய்கின்றான்? இறைவனுக்கு நன்றி செலுத்தக்கூடியவனாக மாறிவிடுகின்றான். அப்ப இந்த உலக வாழ்வு என்பது சோதனை, அதில் செல்வமும் ஒரு சோதனை. நாங்கள் அல்லாஹ்வுடைய தூதரவர்கள். ஒரு மனிதன் காலையில் கயிற்றை எடுத்துக்கொண்டு மலை மேலே ஏறி விறகை வெட்டி அதை விற்று அதிலிருந்து கிடைக்கக்கூடிய வருமானத்தை உண்டு அதனிலிருந்து கிடைக்கக்கூடிய மிச்சத்தொகை தர்மம் செய்கின்றானே, இவன் யாசிப்பவனை விட சிறந்தவன் என்று நபிகளார் சொல்லிவிட்டு சொல்கிறார்கள். தோழர்கள் கேட்கிறாங்க, கடமையான தொழுகைக்கு பிறகு மிக சிறந்த பணியை ஒன்று சொல்லுங்கள் என சொல்லும் பொழுது நபிகளார் அவர்கள் சொல்கிறார்கள், கடமையான தொழுகைக்கு பிறகு மிக சிறந்த எது தெரியுமா? உழைத்து உண்ணக்கூடியதுதான். உழைத்து அதிலிருந்து கிடைக்கக்கூடிய வருமானத்தில் உண்ணக்கூடியதுதான் மிக சிறந்தது என நபிகளார் சொல்கிறார்கள். இறைவன் அனுப்பிய பல நபித்தோழர்கள் ஆடு மேய்க்கக்கூடியவர்களாகவும் இரும்பு கொல்லர்களாகவும் இருந்தார்கள் என நபிகளார் சொல்லும் பொழுது தோழர்கள் கேட்கிறார்களே, அல்லாஹ்வின் தூதரே, நீங்களும் ஆடு மேய்த்திருக்கிறீர்களா? ஆம், நானும் ஆடு மேய்த்திருக்கின்றேன். சில தினார்களுக்காக நான் ஆடு மேய்த்திருக்கிறேன் என நபிகளார் அவர்கள் சொல்கிறார்கள் என்று சொன்னால், உழைத்து ஈட்டக்கூடிய வருமானம் இருக்கிறதே, அந்த வருமானத்திலிருந்து கிடைக்கக்கூடிய தூய்மையான செல்வம் இருக்கிறதே, அந்த செல்வத்தை நான் உண்டு என்னுடைய குடும்பத்திற்கு கொடுத்து நான் அதிலிருந்து தர்மம் செய்யும் பொழுது அல்லாஹ்வின் மகத்துவம் கிடைக்கிறது என்று சொன்னால், அல்லாஹ்வுடைய அருட்கொடை கிடைக்கிறது என்று சொன்னால், இந்த உலக வாழ்வு சோதனை. எவ்வளவு செல்வங்கள் வந்தாலும் சரி, நான் மரணித்து விட்டேன் என்று சொன்னால் என்னோடு வரப்போவது எனக்காக அணிவிக்கப்பட்ட கஃன் ஆடைகளை தவிர, தூய்மையான வருமானத்தில் நான் செய்த நல்லறங்கள் இருக்கிறது, நன்மையான உதவிகள் இருக்கிறது, அதை தவிர எதுவும் எனக்காக வராது. நபிகளார் சொல்கிறார்கள், நான் மரணித்த பிறகு என்னுடைய உம்மத் விஷயத்தில் நான் எதில் கவலைப்படுகிறேன் தெரியுமா? அல்லாஹு தஆலா இந்த பூமி எங்கும் அவனுடைய செல்வத்தை பரந்து விரிந்து செய்திருக்கின்றான். அதனுடைய அருள் வளத்தை பற்றி நபிகளார் அவர்கள் புகழ்ந்து விட்டு சொல்கிறார்கள், எந்த அடியான் அல்லாவிற்கு அஞ்சி தூய்மையான முறையில் வருமானத்தை ஈட்டி ஏழை எளியவர்களை அரவணைத்து அனாதைகளை ஆதரவு கொடுத்து வாழ்கிறானோ அவனுக்கு அந்த செல்வம் தோழன் போல இருக்கும். ஆனால் ஹராமான முறையில் ஒருவன் வருமானம் ஈட்டினான் என்று சொன்னால் எவ்வளவு சாப்பிட்டாலும் வயிறு நிரம்பாதவன் இருப்பானே, அதுபோல அவன் எவ்வளவு செல்வத்தை ஈட்டினாலும் அவனுக்கு நிறைவு இருக்காது. அந்த செல்வமே அவனுக்கு எதிராக மறுமையில் சாட்சி சொல்லும் என்று அல்லாஹ்வுடைய தூதர்கள் சொன்னார்கள். அவர் செல்வம் என்பது மிக கவனமாக இருக்க வேண்டும்.
ஏதோ வாழ்கின்றோம் மரணித்து விட்டோம் என்று வாழ்வதற்கல்ல இந்த வாழ்வு. சோதனைங்கிறான். சோதனை ஒவ்வொரு விஷயத்திலும் மனிதன் எப்படி நடந்திருக்கின்றான் அது குறித்து மறுமை நாளில் விசாரிக்கப்படுமே என்கின்றது அச்ச உணர்வு மனிதனுக்கு ஊட்டப்படுகிறது. உலகம் என்பது சோதனை. அணு அளவிற்கு நன்மை செய்திருந்தாலும் மறுமையில் விசாரிக்கப்படும், தீமை செய்திருந்தாலும் விசாரிக்கப்படும் என்று சொன்னால் இந்த செல்வத்தையும் நமக்கு அல்லாஹு தஆலா சோதனையாக கொடுத்திருக்கின்றான். ஹலாலான வழியில் வருமானம் ஈட்ட வேண்டும். அந்த ஹலாலான வழியில் வருமானம் ஈட்டும் பொழுது எவ்வளவு துயரங்கள் வந்தாலும் துன்பங்கள் வந்தாலும் படைத்த இறைவனை சார்ந்தவனாக நான் இருக்கிறேன் என்பது சொல்லும் பொழுது பரிபூரணமான இறை விசுவாசியாக நாம் மாறுகின்றோம். அப்படிப்பட்ட நல்லடியார்களாக நாம் மாற வேண்டும் என கேட்டுக்கொண்டு என்னுடைய உரையை நிறைவு செய்கின்றேன்.
இஸ்லாம் மற்றும் சமுதாய செய்திகளை அறிந்து கொள்ள தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாஅத் யூடியூப் பக்கத்தை உடனடியாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். மேலும் பெல் பட்டனையும் கிளிக் செய்து கொள்ளுங்கள்.